அன்பு நண்பர்களே, தோழர்களே, மோடி களவாணியின் ஆட்சியில் இந்தியா படும் பாடு. மணிப்பூரில் இப்போ வந்த செய்தி, ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடுவதற்கு அனுமதி இல்லை, பிஜேபி சர்க்கார் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது. ஈஸ்டர் பெருமாளுக்கு மட்டுமல்ல, நாளைக்கு இஸ்லாமியர்களுடைய பண்டிகைகள் நிறுத்தப்படலாம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஈஸ்டர் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்திய மக்கள் உஷாராக இருக்கப்பட வேண்டும். அடுத்த வந்த செய்தி, டெல்லியில் கவர்னர் ஆட்சியை கொண்டு வருவதற்கு, ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வருவதற்கு கெஜ்ரிவாலை உள்ளே வைத்துக்கொண்டு, ஜெயிலுக்குள்ளே வைத்துக்கொண்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாமல் குற்றத்தை இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்கள் ஆட்சியை கவுக்கக்கூடிய வேலையை செய்வதற்கான ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் தான் மோடி கொள்ளையடித்த, சட்டப்படி திட்டமிட்டு பிளான் பண்ணி கொள்ளையடித்த பணத்தினுடைய சட்ட மீறல்கள் வெளியே வருகிற போது மோடி இன்னைக்கு தினமணியில் பேசியிருக்கிறாரு, ஊழல் பணத்தை வெகு சீக்கிரத்தில் மக்களுக்கு ஒப்படைக்கப்படும் அப்படின்னு சொன்னால், இந்த தேர்தலில் எனக்கு மீண்டும் ஓட்டு போட்டுருங்க, உங்களை அப்படியே சமாதிக்கு அனுப்பிடுறேன் என்று சொல்லக்கூடிய மோடி களவாணியின் மொத்த ரூபம் வெளியே வந்திருக்கிறது. அப்படின்னா இப்போ நம்ம எப்படி இருக்கணும் இந்திய மக்கள்? என் தேசமே உன்னை கேட்கிறேன், இனி ஏனும் விழிப்பாயிரு, உன் தாயகம் களவாடுது, இதன் மீது கருத்தாயிரு, இதன் மீது கருத்தாயிரு. என்ன அர்த்தம் என்ன? பாண்டிச்சேரி முதல் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையிலும் எப்படி யூனிவர்சிட்டியில் எல்லா நேரு பல்கலைக்கழகத்தில் அனைத்து சீட்டுகளும் வெற்றி பெற்றார்களோ அதேபோல் வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை இந்திய மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இடது பக்கமாக திரும்பி மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரண்டு அப்படி ஒன்றுபட்டு பட்டினிக்கு மஞ்சிடோம், பட்டினிக்கு மஞ்சிடோம், பஞ்ச நோய்க்கு மஞ்சிடோம், வஞ்சனைக்கு மஞ்சிடோம், நெஞ்சினை பிளந்த போதும் நீதி கேட்க அஞ்சிடோம் என்று வீதியில் இறங்கி போராட வேண்டும். இன்று எல் முருகனை பார்த்து விலைவாசியை பற்றி கேட்கிற போது அவன் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமில்ல? ஸ்ரீ ஜெயராம், ஸ்ரீ ஜெயராம் சொல்லுங்க, விலைவாசி போடுமா? மகாத்மா காந்தி உயிரை விடுகிற போது சொன்னதுதான் ராம், ஹே ராம், ஹே ராம், அதான் ராம் என்பதை மனதில் வைத்து இந்திய மக்கள் ஒன்றுபட வேண்டும், ஓரணியில் திரளப்பட வேண்டும். மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள் வெற்றி பெற செய்வதற்கு அனைவரும் ஒன்று கூட வேண்டும். லெப்ட் லெஃப்ட் சல்யூட். நன்றி, வணக்கம் முருகன்.